தீராத நோய்களை தீர்க்கும் தென் திருப்பதி வெங்கடாசல பெருமாள். தென் திருப்பதிகளில் ஒன்றாக தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் அருகே கருங்குளம் வகுளகிரி மலையில் உள்ள வெங்கடாசலபதி கோவில் திகழ்கிறது. தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் இக்கோவிலில் மூலவராக வெங்கடாசல பெருமாள் வகுளகிரிநாதராக அருள்பாலிக்கின்றார். உற்சவராக ஸ்ரீதேவி பூதேவி சமேத சீனிவாச பெருமாள் காட்சி அளிக்கிறார். கோவிலின் தல விருட்சமாக உறங்கா புளிய மரம் உள்ளது. இங்குள்ள உறங்காய் புளிமரத்தில் உள்ள இலைகள் இரவிலும் கருங்குவதில்லை. இம்மரத்தில் பூக்கள் பூக்காமலும் காய்க்காது என்பது சிறப்பு அம்சமாகும். இந்த கோவிலின் தீர்த்த கிணற்றில் உள்ள தண்ணீர் எந்த காலத்திலும் வற்றுவதில்லை. மலையடிவாரத்தில் உள்ள மார்த்தாண்டேஸ்வரரை வழிபட்ட பின்னர் வகுளகிரி மலை மீதுள்ள பெருமாளை வழிபடுவது சிறப்பு வாய்ந்தது. நெல்லை திருச்செந்தூர் சாலையில் சுமார்